திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான நடிகை மீனா சிவாஜி கணேசனின் நெஞ்சங்கள் திரைப்படத்தின் மூலமாக திரையுலகத்திற்கு அறிமுகமானாங்க. இதனை அடுத்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என அனைத்து தென்னிந்திய மொழிகளிலும் சுமார் 15 ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் நிலைத்திருக்கும் நடிகையாக விளங்குகிறாங்க. நடிகை மீனாவை அனைவரும் கண்ணழகி என்று அன்போடு அழைப்பார்கள். சென்னை பல்கலைக்கழகத்தில் முதுகலை வரலாற்று படிப்பினை படித்த இவர் தமிழகத்தில் முன்னணி நடிகர்களோடு இணைந்து நடித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் நடிப்பில் வெளிவந்த வெற்றி கொடி கட்டு, வானத்தைப் போல, முத்து, பொற்காலம், நாடோடி மன்னன், அண்ணாத்த, அன்புள்ள ரஜினிகாந்த், செங்கோட்டை, தாய்மாமன், எஜமான், என் ராசாவின் மனசிலே போன்ற திரைப்படங்கள் ஒவ்வொன்றுமே இவரது நடிப்பை பறைசாற்றும் விதமாக அமைந்தது. திரைப்படங்களின் கதாநாயகியாக நடித்ததோடு மட்டுமல்லாமல் சில ஐட்டம் பாடல்களுக்கும் நடனமாடி அசத்தியிருக்கும் நடிகை மீனா சரக்கு வச்சிருக்கேன் இறக்கி வச்சிருக்கேன் என்ற பாடலில் பக்காவாக தனது நடனத்தை திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்களை தன் முந்தானையால் முடிந்து கொண்டவர். திருமணத்திற்கு பிறகு அதிக அளவு திரைப்படங்கள் நடிக்காத நடிகை மீனா குழந்தை குட்டி என்று செட்டிலாகிவிட்டார். இருந்தாலும் சின்னத்திரை நிகழ்ச்சிகள் அவ்வப்போது தலை காட்டி வந்தார். இவர் பெங்களூருவை சேர்ந்த மென்பொருளாளரான வித்யாசாகரை திருமணம் செய்து கொண்டார். இதனை அடுத்து நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டார். அவர் ஊரடங்கு காலகட்டத்தில் மரணமடைந்ததை அடுத்து அந்த பாதிப்பிலிருந்து தற்போது வெளிவந்து இருக்கிறார். இவளின் மகள் நைனிகாவும் 5 வயதில் தெறி என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகியிருந்தார். 90 காலகட்டத்தில் ரசிகர்கள் விரும்பும் கனவு கன்னியாக இருந்த நடிகை மீனா சிறிது காலம் மீடியாவிலிருந்து ஒதுங்கியிருந்தார். பின்பு அண்மை காலமாக நிறைய பேட்டிகளை கொடுத்துட்டு வருகிறார். அது நிமித்தமாக பிரபல சினிமா விமர்சகர்கள் பயில்வான் ரங்கநாதன் ஒரு பேட்டியில் மீனாவை பற்றி திடுக்கிடும் தகவலை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் பிரபல யூடியூப் நிறுவனம் மீனாவிடம் பேட்டி கேட்டு சென்றிருக்கிறார்கள். அதற்கு மீனா எவ்வளவு மணி நேரம் எவ்வளவு தருவீர்கள் என்று கேட்டிருக்கிறார். 2 மணி நேரம் என்றதுமே உடனே 13 லட்சம் கொடுங்க என்று மீனா கேட்க, நிறுவனம் வளர்ச்சியடைய வேண்டிய நிலையில் உயர்ந்து வருவதால் 13 லட்சம் ரூபாய் கொடுத்து 2 மணி நேர பேட்டிக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இதனையடுத்து என்ன மீனா புதுசாக ரூட்டில் இப்படி இறங்கிட்டாங்க, 2 மணி நேரத்துக்கு 13 லட்சம் என்று ரசிகர்கள் அனைவரும் வாய்ப்பிழந்துட்டாங்க. தற்போது திரைப்படங்கள் நடிக்க ஆவல் காட்டி வரும் நடிகை மீனாவுக்கு இனி வரும் காலங்களில் குணச்சித்திர கதாபாத்திரம் நடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகளவு கிடைக்க வாய்ப்புள்ளதாக அவரது ரசிகர்கள் பேசிக்கொள்கிறார்கள். மேலும் இவரது வரவை எதிர்பார்த்து இவரது ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள்னு சொல்லலாம். அதுக்கு 2 மணி நேரத்தில் 13 லட்சம்லாம் சான்ஸே இல்லை. ஒரு இன்டர்வியூ பண்ணுறதுக்கு 13 லட்சமா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மீனா ஒரு பக்கம் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. பொதுவாக சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் இழந்த நடிகைகள் இப்படி தான் வந்து களத்தில் இறங்குவாங்க. ஒரு சில பேர் சின்ன திரையில் அப்படின்னா அந்த டான்ஸ் ஷோ அந்த மாதிரில வந்து ஜட்ஜஸாக போவாங்க. மீனா வந்து ஒரு பேட்டிக்கு 13 லட்சம் வாங்குறாங்கன்னா அப்போ யோசிச்சு பாருங்கள். அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லாதனால பேட்டிகளாக கொடுத்து மொத்தமாக சம்பாரிச்சிடலாம்னு சொல்லி நினச்சிட்டாங்க போல். இவங்களுக்கு அண்மையில் வந்து பார்த்திங்கன்னா மீனா 25ன்னு சொல்லி 25 வருஷம் சினிமாவில் இருந்ததுக்காக அவங்க விழா நடத்துனாங்க. அதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து தமிழ் திரைப்பிரபலங்கள் நிறைய பேர் கலந்து கொண்டாங்க. அந்த விழாவில் மீனாவுக்கு மிகப்பெரிய ஃபேம் ஏற்பட்டது. ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்துட்டு இருந்த மீனா அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ வந்து ஒரு இன்டர்வியூக்கே 13 லட்சம் வாங்குறாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 5 இன்டர்வியூ பண்ணால் கூட எவ்வளோ சம்பாதிப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இவங்களோட ரசிகர்கள் இவங்க எதிர்பார்த்து இருந்தாலுமே இந்த மாதிரி 13 லட்சம் வாங்கினா ரொம்ப ஓவர்னு சொல்லி அது மூலிமா அந்த நிறுவனம் எவ்வளோ சம்பாதிக்கணும்னு நம்ம யோசிக்கணும். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.